Hi guys, welcome back to LLR-VIEWS. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான சங்குப்பூ டீ எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த நார்மல் டீ அண்ட் காஃபியோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு குட்டி கதை ஒன்று சொல்றேன்.
கைஸ், இந்த டீயோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா 2737 BCE, அதாவது பிசிஇனா பிஃபோர் காமன் எரா, அந்த காலத்தில் ஜென்னாங்கன்ற மன்னர் அவரோட ஆட்சி காலத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயம் ஆக்சிடென்டலாக தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த டீயும் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்டலாக ஒரு கொதிக்கிற தண்ணியில் அந்த இலை விழுந்திருக்கு. அந்த தண்ணியை குடிச்சிருக்காங்க. அது டேஸ்ட்டு பிடிக்கவே பார்த்தீங்கன்னா ரெகுலராக அந்த இலையை தண்ணியில் போட்டு பாயில் பண்ணி டெய்லி குடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சம் சேஞ்சஸ் தெரிஞ்சிருக்கு. ஸோ அது ஒரு மெடிசனால தான் சைனாவில் ஃபஸ்ட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஹிஸ்ட்ரி இருக்குது. அதுக்கப்புறம் எப்படி இந்த டீ கமர்ஷியல் ஆச்சுன்னு அது ஒரு பெரிய கதை. கைஸ், இந்த காஃபியை எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான தகவல் நம்மக்கிட்ட கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏமனில் 15th செஞ்சுரியில் கண்டுபிடிச்சதா சில தகவல் சொல்லுது. சில தகவல் என்ன சொல்லுதுன்னா 9th செஞ்சுரியிலேயே ஈத்தோப்பியாவில் கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் அதுக்கும் மேலே சில தகவல் என்ன போட்டிருக்குன்னா 3rd R 6th செஞ்சுரியிலே கண்டுபிடிச்சாச்சுன்ற மாதிரி போட்டிருக்கு. ஆனால் இந்த காஃபியை பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல ட்ரேட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா மெக்கா அண்ட் மெடினால இந்த இஸ்லாம் அந்த மதத்தை சார்ந்தவங்க நிறைய ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ட்ரேட் பண்ண போய் தான் யூரோப் கண்ட்ரிஸ்க்கு ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. ஸோ யூரோப் கண்ட்ரியில் ஸ்ப்ரெட் ஆனதுனால தான் இந்த ஈஸ்ட் இந்திய சைடு இந்த காஃபி பரவ ஆரம்பிச்சது. இன்றைக்கி நம்ம குடிச்சிட்டு இருக்க காஃபி. ஆனால் இந்த ஓல்டன் டேஸில் பார்த்தீங்கன்னா காஃபி ஒரு ட்ரிங்காக குடிக்கல யாருமே. அந்த காஃபி பெரிஸை ஃபேட் கூட மிக்ஸ் பண்ணி க்ரஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜி பூஸ்டர் மாதிரி தான் வார் டைமில் சோல்ஜர்ஸ்லாம் சாப்பிட்ருக்காங்க. ஸோ இது எனர்ஜியை கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுறதா பார்த்தீங்கன்னா பின்னாட்களாக இது ஒரு ட்ரிங்காகவே ரெடி பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன history of coffee. Guys, as per survey பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக கன்சியூம் பண்ணுற ட்ரிங்கில் வாட்டர் ஃபஸ்ட் இடத்துலையும், காஃபி செகண்ட் இடத்துலையும், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் தேர்ட் இடத்துலையும், ஜூஸ் ஃபோர்த்துலையும், டீ பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் இடத்துல தான் இருக்குது. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோங்க பார்த்தீங்கன்னா இந்த டீயை மெடிசினல் டீயாக எப்படி கன்வெர்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதுக்கு நமக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா சங்குப்பூ, அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி. இது ரெண்டு இருந்தாலும் இந்த டீயை ரெடி பண்ணிடலாம் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கைஸ், இந்த பூக்கு தமிழில் பார்த்தீங்கன்னா சங்குப்பூன்னு சொல்கிறாங்க, இல்லை சங்கு புஷ்பம், சங்கு குப்பி, காக்கராட்டான் அப்படி நிறைய பேர் இருக்குது. ஆனால் இங்கிலீஷில் இதோட பேர் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பீ. இதை இன்னொன்று மாதிரி சொல்கிறாங்க இங்கிலீஷில் ஏஷியன் பீஜியன் விங்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதோட சயின்டிஃபிக் நேம் பார்த்தீங்கன்னா கிளிட்டோரியா டெர்னேட்டியா. பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் நேம்லேயே டீ இருக்குது. ஸோ இதை தாராளமாக நம்ம டீ போட்டு குடிக்கலாம் கைஸ். வாங்க பார்ப்போம்.
அந்த கேட்டு மூடுங்க கொஞ்சம். இந்த ஜோக்கெல்லாம் வெளியவே போக கூடாது.
கைஸ், நம்ம ஹிஸ்ட்ரியை பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு டீ காஃபி எவ்வளோ வருஷமாக குடிச்சிட்ருக்கோம்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நேத்தா குடிக்கல. ஸோ அந்த டீ காஃபி அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டீக்கு நம்ம ஏன் கன்வெர்ட் ஆகணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன கேட்கலாம். ஸோ அதுக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த டீ குடிக்கிறதுனால. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சங்குப்பூ என்னென்ன கலரில் இருக்குன்னு பார்க்கலாம். ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா மெயினாக மெடிசனல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஒயிட் கலர் பார்த்தீங்கன்னா மெடிசனல் யூஸ் பண்ண மாட்டாங்க, இந்த பூஜை டெக்கரேஷன் அது மாதிரி தான். இந்த லைட் பிங்க்கும் அதே மாதிரி தான் கைஸ். இது கொஞ்சம் ரேர் வெரைட்டி தான். இந்த எல்லோ கலருமே நம்மளுக்கு ரேராக தான் கிடைக்கக்கூடிய வெரைட்டி. இந்த டார்க் ரெட்டுமே பார்த்தீங்கன்னா ரேர் வெரைட்டி தான் கைஸ். இந்த ப்ளூ அண்ட் ஒயிட்லேயே பார்த்தீங்கன்னா அடுக்குன்னு சொல்லுவாங்க, அதாவது டபுள் லேயராக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ளூவில் நான் பார்த்துருக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது கலரில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். இந்த ப்ளூ கலர் சங்குப்பூ மட்டும் ஏன் மெடிசனலாக யூஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா ஆந்தோசைனின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஸோ அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால தான் இந்த ப்ளூவை மட்டும் நம்ம மெடிசனல் ப்ராப்பர்ட்டிக்கு யூஸ் பண்ணுறோம் கைஸ். இதே மாதிரி இந்த பூ மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அதாவது இந்த ப்ளூ கலரில் இருக்க எந்த பழமாக இருக்கட்டும் இல்லை ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், அதை நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா அதில் கண்டிப்பாக அந்த ஆந்தோசைனின் ஆன்டி ஆக்சிடென்ட் கண்டிப்பாக இருக்கும் கைஸ். இந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிளில் ஆந்தோசைனின் இருந்தாலுமே கம்பேரிட்டிவ்லி சங்குப்பூவில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால தான் கைஸ் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, சங்குப்பூ பார்த்தீங்கன்னா உங்களுடைய டோசேஜ் லெவலை மெயின்டைன் பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. டோசேஜ்னால் வேறு ஒன்றும் இல்லை, அந்த ஹாப்பி ஹார்மோன் சொல்லுவாங்க. அது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா டோப்போமைன், ஆக்சிடோசின், செரிட்டோனின், என்டார்பின். இவங்க 4 பேருக்குமே இன்னொரு பேர் இருக்குது கைஸ். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மூட் என்ஹான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க 4 பேருமே அவங்க லெவலில் ஸ்டேபிளாக இருந்தால் தான் ஸோ நீங்கள் நார்மலாக இருக்க முடியும் கைஸ், அண்ட் ஸ்டேபிளாக இருக்க முடியும். அதுக்கு இந்த சங்குப்பூ ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. வாங்க இப்போ சங்குப்பூ டீ எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த பறித்த பூவை எடுத்து ஜென்டிலாக வாஷ் பண்ணிக்கோங்க ரன்னிங் வாட்டரில், ஹார்டாக வேண்டாம். ஏன்னா இது கொஞ்சம் சாஃப்டான பூன்றதுனால. இந்த பூவை எவ்வளோ குவான்டிட்டி எடுத்து டீ போடணும்னு கேட்டிங்கன்னா ஒரு பர்சனுக்கு 5 பூ எடுத்தாலே போதும். அதுவே கரெக்டான லெவல் கைஸ். கைஸ், இந்த பூவை பறிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சில பூ மட்டும் உங்களுக்கு அந்த பர்பிள் கலரில் தெரியும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த சன்லைட்டில் வந்து ஒரு யூவி எக்ஸ்போஷரால் உங்களுக்கு அந்த கலரில் தெரியும். ஸோ இது நார்மல் லைட்டுக்கு வந்தீங்கன்னா எல்லாமே ஒரு நார்மல் ப்ளூ கலரில் தான் உங்களுக்கு தெரியும் கைஸ். கைஸ், இதுக்கு இப்போ வாட்டர் லெவல் எப்படி மெஷர் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு கிளாஸ் குடிக்கிறீங்கன்னா ஒரு 1.25 அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் கொஞ்சம் பாயில் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் லெவல் கிடைக்கும் கைஸ். இன்றைக்கி எனக்கு வீட்டுக்கு தேவையான பூவை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வாட்டருமே பார்த்தீங்கன்னா மெஷர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை தான் இப்போ பார்த்தீங்கன்னா பேனில் ஊற்ற போகிறேன் கைஸ். இந்த சங்குப்பூ டீ குடிக்கிறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் கேட்டிங்கன்னா, இது உங்களுடைய பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுது. அதாவது இதில் ஆன்டி டயபெட்டிக் ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்கிறதுனால உங்கள் ரத்தத்தில் இருக்க சர்க்கரையை கம்மி பண்ணுது. ஸோ வாங்க இப்போ நம்ம சைடில் அப்படியே கொஞ்சம் டீயை போட்டுருவோம் கைஸ். இப்போ வாட்டர் பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகிட்டுருக்கு. ஸோ நம்ம ரின்ஸ் பண்ண அந்த சங்குப்பூ எல்லாத்தையுமே இதில் போட்டுடலாம்.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை. இனிமே கத்தி கேட்டா காரி துப்புவாங்களே. இழுத்துறா.
அப்படியே கொஞ்சம் நேரம் ஹீட் ஆகிடும். நம்ம சங்குப்பூவோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இதில் ஆந்தோசைனின் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால அது என்ன பண்ணுதுன்னா ரெட்டினா செல்ஸ் சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு கண் பார்வை சம்மந்தமான அந்த செல்ஸ் இருக்குல்ல, அதோட டேமேஜை பார்த்தீங்கன்னா குறைக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த சுகர் பேஷண்ட்டுக்கு இது அதிகமாக வரும். ஸோ அதை இது கண்ட்ரோல் பண்ணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெமரி பவரை இம்ப்ரூவ் பண்ணுது கைஸ். உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவலை கம்மி பண்ணுது. இது மட்டும் இல்லை, இது உங்களுடைய ஆன்சைட்டி லெவலையுமே குறைக்குது. அதாவது நீங்கள் தேவையில்லாமல் கவலைப்படுவீங்களா, அதையுமே குறைக்குது. உங்கள் பதற்றத்தையும் குறைக்குது. இந்த டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா தண்ணியோட கலர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மாறிடுச்சு. ஸோ நம்மளுக்கு டீ ரெடி ஆகிடுச்சு கைஸ். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டை போட்டு கவர் பண்ணிவிடுங்க. ஏன்னா கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இதில் பாலிஃபினால்ஸ் ஏஜென்ட் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேன்சர் வரையும் தடுக்குது கைஸ். ஆமாம், இது ஒரு ஆன்டி கேன்சர் ஏஜென்ட் தான். ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம் கைஸ். இன்னும் வேறு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த சங்குப்பூட்டியை நீங்கள் குடிக்கிறதுனால உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகுது கைஸ். முக்கியமாக உங்கள் பெல்லி ஃபேட்டு ரொம்ப எஃபெக்டிவாக குறையுது இந்த சங்குப்பூட்டியை நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா. அது மட்டும் இல்லை, இது ஸ்கின் கேருக்கும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த சங்குப்பூ தண்ணியை நீங்கள் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா உங்கள் ஸ்கின்னு க்ளோ ஆகிறத நீங்கள் பார்க்கலாம் எஃபெக்டிவாக. அது மட்டும் இல்லை, இது ஏர் ஃபாலுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு மெடிசனாக இருக்குது. ஆமாம், இந்த சங்குப்பூ தண்ணியை நீங்கள் உங்கள் ஸ்கேல்பில் தேய்ச்சிங்கன்னா உங்களுடைய அந்த ஸ்கேல்பில் இருக்க பிளட் ஃப்ளோ பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் ஃபால் ஆகுது தடுக்குது கைஸ். சங்குப்பூ டீ ரெடி, ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இனிஷியலாக பார்த்தீங்கன்னா இண்டிகோ ப்ளூ கலரில் தான் இருக்கும் கைஸ் இந்த டீ. ஸோ இனிஷியலாக நான் இப்போ தான் குடிக்க போகிறேன், எனக்கு இது இந்த ஃப்ளேவர் செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிங்கன்னா, ஸோ இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லெமனை ஸ்குவீஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஸோ அதோட டேஸ்ட் கொஞ்சம் மாறும். ஸோ இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. கூட கொஞ்சம் ஹனி சேர்த்திங்கன்னா அதுவுமே கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும் கைஸ்.
மாயம் இல்லை, மந்திரம் இல்லை, ஜாலம் இல்லை, தந்திரம் இல்லை.
இது பார்த்தீங்கன்னா மேஜிக் இல்லை கைஸ். இது ஏன் இந்த ரியாக்ஷன் நடக்குது பார்த்தீங்கன்னா சிட்ரிக் ஆசிட் கூட பார்த்தீங்கன்னா ஆந்தோசைனின் பிக்மெண்ட் சேர்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த பிக்மெண்ட் ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு வைப்ரண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த கலர் எஃபெக்ட்டு. ஸோ நீங்கள் லெமன் டீ, அந்த லெமன் சங்குப்பூ டீயை பார்த்தீங்கன்னா லெமன் ஸ்குவீஸ் பண்ணிங்கன்னா இந்த கலரில் தான் இருக்கும் கைஸ். இந்த மாதிரி ஒரு மெடிசனல் டீ எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது ராவாகவே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ டேஸ்ட்டுக்காக பார்த்து வேறு எதுவும் ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணாதீங்க கைஸ். நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. இந்த சங்கு பூவை டீயாக மட்டும் தான் எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதை நீங்கள் ஜூஸாக ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம். இதை பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை மாவில் அரைச்சி ஊற்றி கொழுக்கட்டை செய்யலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த சங்குப்பூ கேக்லாம் செய்கிறாங்க, ரைஸ் செய்கிறாங்க, சங்குப்பூ இட்லி இருக்குது. சில ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா சங்குப்பூ ரசமலாய் இருக்குது, சங்குப்பூ ரசகுல்லா இருக்குது. இந்த மாதிரி உங்கள் குக்கிங் கிரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணி ஏகப்பட்ட டிஷ்ஷஸ் நீங்கள் சங்குப்பூ ஃப்ளேவர்ஸ்லேயே செஞ்சு சாப்பிட்லாம் கைஸ். சங்கு பூ மாதிரியே அந்த சங்குப்பூவோட வேர் பார்த்தீங்கன்னா தலைவலிக்கு ரொம்பவே பயன்படுது. அதை கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு தலைவலி மட்டும் இல்லை, மைல்டு ஃபீவர் இருந்தாலுமே சரியாகும் கைஸ். இந்த வீடியோ நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி சங்குப்பூ வளர்க்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள் கைஸ். சங்குப்பூட ஒரு முக்கியமான பெனிஃபிட் கைஸ், பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் வர வலி பார்த்தீங்கன்னா இந்த சங்குப்பூ தண்ணியை காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறதுனால குறையுது கைஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வலி குறையுதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க கைஸ். ஸோ கைஸ், என்ன கன்க்ளூஷனா, நீங்கள் டீ காஃபியை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ண முடியாது இந்த இனிஷியல் ஸ்டேஜில். ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வேளை டீ இல்லை காஃபி எடுத்துங்க, ஒருவேளை இந்த மாதிரி ஆர்கானிக்காக இருந்த மெடிசினல் டீ எடுத்தீங்கன்னா உங்கள் லைஃப் ஸ்டைல் நல்லாயிருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இம்மோர்டல் டீயை பற்றி பார்க்க போகிறோம். And thanks for வாட்சிங் LLR-VIEWS.